ஹலோ மக்களே, நான் உங்கள் rasukutty. இன்னைக்கு new year. நம்ம சிரிப்பு டிவில எங்களோட ஒரு புதிய முயற்சி
Free advice series. இந்த சீரீஸ் மூலயமா உங்களை மோட்டிவேட் பண்ணவும் எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கவும் நான் வரப்போறேன்.
முத நாளான இன்னைக்கு நம்ம free advice சீரீஸ்ல பேச போற டாபிக் மணி சேவிங்ஸ் மற்றும் பிறருக்கு செய்யும் உதவியின் முக்கியத்துவம் பத்தி தான்.
மணியை நம்ம சேவ் பண்ணணும்னா நம்ம முதல்ல செய்ய வேண்டியது நம்ம செலவை குறைச்சிக்கிறது தாங்க. நீங்க ஒவ்வொரு ரூபாய் செலவு பண்றதுக்கு முன்னாடியும் அது உங்களுக்கு தேவையா, முக்கியமா, அவசியமானு யோசித்துச்சு பாருங்கள்.
அத்தியாவசியத்துக்கு பண்றதுக்கும் அனாவசியமா செலவு பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம எல்லாரும் நம்மளோட டெய்லி டேட்டா லிமிட் முடிஞ்சிச்சுன்னா
அந்த பாதி நாள் வெயிட் பண்ண முடியாம உடனே தனியா 1 ஜிபியோ 2 ஜிபியோ ரீசார்ஜ் பண்ணுவோம். ஒரு செகண்ட் கூட யோசிக்காம நாம ரீசார்ஜ் பண்ணிடுவோம். அதுலயும் முக்காவாசி பேரு டைம் பாஸ்க்காக தான் பண்ணுவோம். ஆனா அந்த காசை வச்சு ஒருத்தர் ஒருவேளை சாப்பாடாவது சாப்பிட முடியுமேன்னு யோசிச்சிருக்கீங்களா? சில பேருக்கு அது சாதாரணமான காசா இருந்தாலும் ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஓய்வு இல்லாமல் உழைப்பவர்களும் இருக்காங்க. அவங்கள யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனாவசிய செலவு பண்ணவே தோணாது.
அப்படி டைம் பாஸ்க்காக தான் பண்றீங்கன்னா அந்த ரீசார்ஜ் பண்ற அமௌண்ட்டை உடனே எடுத்துக்கிட்டு போய் யாராவது பசியா இருக்கவங்களுக்கு 2 இட்லி வாங்கி கொடுத்துருங்க.
டைமும் பாஸ் ஆகிடும், அவருக்கும் பசியாறிடும், உங்களுக்கு சந்தோஷம் வந்துடும். இதுவும் ஒரு விதமான இன்வெஸ்ட்மெண்ட் தானே. அதுபோல டைம் பாஸ்க்காக செலவு பண்ற அந்த நேரத்துல ஒரு தூக்கத்தை போட்டீங்கன்னா உங்களுக்கும் அவ்வளோ நிம்மதியா இருக்கும்.
நான் இவ்வளோ நேரம் ஒரு உதாரணத்துக்காக உங்களுக்கு புரியணுன்றதுக்காக ரீசார்ஜ் கான்செப்ட் வச்சு சொன்னேன். ஒவ்வொரு ரூபாய் செலவு பண்றதுக்கு முன்னாடியும் அது தேவையா, அது இல்லாம நம்மால இருக்க முடியாதான்னு யோசிக்கணும்.
இந்த மாதிரி யோசிச்சு செலவை குறைத்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்து வாழ்ந்தாலே அனைவரின் வாழ்க்கையும் அழகானதா அமையும். ஓகே, அனாவசிய செலவை குறைச்சாச்சு. இப்ப எப்படி பணத்தை சேமிக்கிறது? இத பத்தி உங்களை பலருக்கு நல்லாவே தெரியும். வரவுல கொஞ்சம் தனியா எடுத்து வைப்பது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அப்படின்னு பல வழிகள் இருக்கு.
தினசரி செலவுல மிச்சமாகிற சில்லறை காசுகளை உண்டியலில போடலாம்.
முடிஞ்சா தேவையான பொருட்களை சில்லறையில வாங்காம மொத்தமா வாங்கலாம்.
நீங்க அனாவசிய செலவுகளை குறைத்தால் சேமிப்பு பழக்கம் தானாகவே வரும். 1 ரூபாய் தானே, 10 ரூபாய் தானே, 100 ரூபாய் தானேன்னு அலட்சியப்படுத்தாமல ஒவ்வொரு ரூபாயும் உங்க உழைப்பால் தானே வந்ததுன்னு யோசிச்சு பாருங்க மக்களே. அதே போலதான் நாம் ஆற்றல், அதாவது மின்சாரம் மற்றும் இயற்கை வளங்களையும் சேமிக்க வேண்டும். பணத்தை சேமிப்பதை மட்டுமே நோக்கமா கொள்ளாம இல்லாதவங்களுக்கு உதவி செய்ய யூஸ் பண்ணா, நீங்க இல்லாம இருக்கிறப்போ அந்த பணமே உங்களை தேடி வரும். இதுவும் ஒரு விதமான இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் மக்களே.
சிறு துளி பெருவெள்ளம் என்பது போல சிறுக சிறுக சேமிச்சாதான் அது பெருவெள்ளமா மாறும் மக்களே.
இந்த மாதிரி நீங்க எது எதுக்கு வேஸ்டா செலவு பண்றீங்க, எந்த செலவை கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே. இது மாதிரி அடுத்து இன்னொரு free அட்வைஸோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் rasukutty. மக்களே, இந்த புதிய முயற்சி எப்படி இருக்குதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே.